இப்பதான் வர்றப்போ திருச்சியில் இருக்க டெப்போ மேனேஜர்கிட்ட மற்றொரு ஊருக்கு பேருந்து வசதி கேட்டிருந்தாங்க.
அதுல போ பாதை பாருங்க. ஒரு ரோடு போட மாட்டேங்கிறாங்க. நாங்க பைப்பு தண்ணி கூட சாக்கடை மாதிரி போகுது. அதுல ஏதாவது போக முடியுதா? மழை பெஞ்சா
கருப்பு சிவப்பு படையின் வீரன்.
நாங்க போறோம்ல, போற பாதை வந்து பாருங்க, கீழே சின்ன பண்ணி முக்கிய வந்து பாருங்க. அதுல போ பாதை பாருங்க. ஒரு ரோடு போட மாட்டேங்கிறாங்க. நாங்க பைப்பு தண்ணி கூட சாக்கடை மாதிரி போகுது, வீட்டுல போகுது. எல்லாம் ஊர் ஊருக்கு ரோடு போடுறாங்க, ஊர் ஊருக்கு சென்ட் ரோடு போட்டு கொடுக்குறாங்க, தார் ரோடு போட்டு கொடுக்குறாங்க. எங்க ஊர்ல சும்மா வெறும் மண் ரோடு போட்டு மழை பெஞ்சா அப்படியே இறங்குது. எங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க?
எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு மகத்தான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற
ஹலோ ஏமா, தொட்டியப்பட்டிக்காரவங்க இருங்க, போகையில உங்க அமைச்சர் பார்த்துட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. உங்க குறைய நீங்க பேசி முடிஞ்ச
அந்த வழித்தடத்தில் எங்களுக்கு பேருந்து வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. இப்பதான் வர்றப்போ திருச்சியில் இருக்க டெப்போ மேனேஜர்கிட்ட மற்றொரு ஊருக்கு பேருந்து வசதி கேட்டிருந்தாங்க. விரைவில் கண்டிப்பாக நமது மாண்புமிகு தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து உடனடியாக தொலைபேசியில பேசி 2 நாட்களில் இங்க இருக்கின்ற நமது மாவட்ட கழக செயலாளர் உள்ளிட்டோரிடம் அந்த வழித்தடத்தில் பேருந்து இயக்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.